ஆணின் இதயம். இது ஒரு குடும்ப கதை. ஒருவன் தன் கர்ப்பமான மனைவியை 5வது மருத்துவ பரிசோதனைக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிக்கிட்டு போனான். நேரம் நெருங்கிடுச்சு. பிரசவ வலி நாளைக்கு அல்லது நாளை மறுநாள் கூட வரலாம் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ரொம்ப ஜாக்கிரதை அப்படின்னு சொன்னாங்க டாக்டர். இதை கேட்ட அவ கணவனுக்கு நெஞ்சில் ஆனந்தம் பொங்கி அப்படியே ரெண்டு கண்ணையும் மறைச்சிருச்சு கண்ணீர். அன்னைக்கு ராத்திரியே கணவன் தன் மனைவியின் வயிற்றில் காதை வச்சு பார்க்குறான். என்ன செய்றீங்க அப்படின்னு மனைவி கேட்க, நாளைக்கெல்லாம் இந்நேரம் எனக்கு மகனோ இல்லை மகளோ என் கையில் இருப்பாங்கல்ல அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோடு அவன் சொல்கிறான். அதை கேட்க மனைவி, இல்லை இல்லை எனக்கு ஆண் பிள்ளை தான் வேணும் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை எனக்கு பெண் பிள்ளை தான் வேணும், எனக்கு தெரியாது, நீ பொம்பளை பிள்ளை தான் எனக்கு பெற்று கொடுக்குற அப்படின்னு கணவன் சொல்ல, ஒரு வழியாக ரெண்டு பேரும் பேசிட்டு சந்தோஷமாக தூங்க போயிட்டாங்க. படுக்கையில் தன் கணவன் அருகில் நெருங்கி வந்து அவனோட கை விரலை இறுக்கமாக பிடிச்சிக்கிறா மனைவி. தூக்கத்தில் இருந்த கணவன் டக்குன்னு முழிச்சு பார்த்து என்னது அப்படின்னு மனைவியை பார்த்தான். என்னான்னு தெரியல, எனக்கு எதையும் படபடன்னு அடிச்சுக்குது, எனக்கு தூக்கமே வரமாட்டுது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நாளைக்கு பிரசவ வலி வேற, பிள்ளை பிறக்குன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லி அழுவுறா அவன் மனைவி. உடனே இழுத்து தன் மார்போட மனைவி அணைச்சிக்கிட்டவன் அவளோட கண்ணீரை தொடச்சி அவளுக்கு அப்படியே ஆறுதல் சொல்கிறான். பயப்படாத, எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும், தைரியமா இரு அப்படின்னு. அவன் நினச்சது போலயே அவளுக்கு திடீர்னு பிரசவ வலி வந்துருச்சு. பயத்துலையும் கடுமையான இடுப்பு வலினாலையும் கட்டிலேயே துடிச்சு அழ ஆரம்பிச்சிட்டா. அவளால் வலி தாங்க முடியல. என்ன செய்யறதுன்னு தெரியாத கணவன் டக்குன்னு முழிச்சு பார்த்துட்டு அவள் துடிக்கிறத பார்க்க சகிக்க முடியாமல் அப்படியே அவளை தூக்கிக்கிட்டு காரில் சிட்டுக்குருவியை தூக்கி வச்சுக்கிட்டு பார்க்குற மாதிரி வேகமாக ஆஸ்பத்திரிக்கு பறந்து போய் சேர்ந்தான். ராத்திரி நேரன்றதுனால உடனே தன் மனைவியை பெற்றோர்களுக்கு தகவல் சொல்லி தெரிவித்தான். ஆஸ்பத்திரியே அமைதியாக இருந்தது அந்த நேரத்தில். அவன் மனைவியோட அலறல் சத்தம் மட்டும் பயங்கரமாக கேட்டுச்சு. அவனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அவன் ரெண்டு கைகளையும் பிசைஞ்சுக்கிட்டு பிரசவ வார்டின் வெளியே இங்கேயும் அங்கேயும்னு நடந்துக்கிட்டு ஒரு இடத்துல நிற்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ அம்மா அம்மா வலி தாங்கலையே அப்படின்னு அவன் மனைவியோட அலறல் சத்தம் கேட்டு அவனால் அங்கே அழாமல் துடிக்காமல் இருக்க முடியல. அவன் கணவனுக்கும் சேர்த்து அந்த நேரத்தில் அழுக வந்துச்சு. ஆண்டவா, என் மனைவியோட முதல் பிரசவம் இது, தாய்க்கும் பிள்ளைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது, கடவுளே நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு உலகில் உள்ள எல்லா கடவுள்கிட்டையும் கண்ணீரோட வேண்டிக்கிட்டே நிற்கிறான் அந்த இடத்துலையே. நேரமாக ஆக அவனுக்கு முகமெல்லாம் வீர்த்து கொட்டிடுச்சு. பிரசவ வலியில் தன் மனைவி துடிக்கிறத அவனால் தாங்கிக்கவே முடியல. அவள் அங்கே துடிக்க, இவன் இங்கே துடிக்க, என்ன செய்யறதுன்னே தெரியாமல் இங்கிட்டும் அங்கிட்டும் நடந்துக்கிட்டு நேரத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தான். இப்படியே கொஞ்சம் நேரம் ஆனிச்சு. திடீர்னு மனைவியோட குரல் அமைதியானது. கணவனுக்கு அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு. என்னாச்சோ ஏதாச்சோன்னு ரொம்பவும் பயந்து போயிட்டான். மீண்டும் ஒரு அலறல். அதை கேட்ட கணவன், ஆண்டவா, என் மனைவிக்கு இவ்வளவு சித்திரவதையா?
அப்படின்னு தலையில் கை வச்சவன் அப்படியே கீழேயே உக்காந்துட்டு மனைவியை நினச்சி அழுது தேம்ப ஆரம்பிச்சிட்டான். அவன் மனசு ஒரு இடத்துல இல்லை. அப்போது ஒரு நர்ஸ் மட்டும் வெளியே வந்து, உங்கள் மனைவிக்கு சுகப்பிரசவம் தான், பயப்படுற மாதிரி ஒன்றுமே இல்லை, நீங்கள் தைரியமாக தாராளமாக உள்ளே போய் பாருங்கள் அவங்கள அப்படின்னு சொன்னாங்க. காற்றை விட வேகமாக உள்ளே போனவன் முதல்ல தன் மனைவியை பார்க்குறான். அவள் இன்னும் கண்ணை திறக்காம மயக்கத்தில் படுத்திருக்க, அடுத்து எங்கே என் குழந்தைன்னு அவன் தேடி கண்களை ஒரு வழியாக தேடி தாய் பக்கத்தில் போய் குழந்தை இருக்கிறத மெதுவாக பார்த்து பூமியில் பாதம் படாத சிசுவோட பாதத்தை ஆசையோட தொட்டு முத்தமிட்டு அதன் தலையை மெதுவாக கோதி விடுறான். தந்தையின் கைவிரல் பட்டவுடன் சிசு தனது கால் கையை அசைக்க ஆரம்பிச்சது. யாருங்க சொன்னது பெண்கள் மட்டும்தான் உயிரை சுமக்கிறாங்கன்னு? காதலிக்கும் ஒவ்வொரு ஆணோட இதயத்தையும் தொட்டு பாருங்களேன். அவன் மனைவி மேலே எவ்வளோ பாசம் உள்ளவனாக இருந்தா அவன் வாழ்நாள் முழுவதும் அந்த பெண்ணோட நினைவுகளை சுமந்தே அவன் வாழ்கிறான்.